வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. எனவே நம்மளுடைய பாலிசி நல்லதை வரவேற்போம், கெட்டதை வேறறுப்போம். இப்போ பொதுவாக அரசியல் கட்சிகள் வளரணும்னா மக்கள் தொடர்பான போராட்டங்களில் ஈடுபட்டு தங்களை முன்னிறுத்தி மக்களுக்காக நாங்கள் நல்லது செய்கிறோம் அப்படிங்கிறத நிரூபித்தா தான் மக்கள் அவர்களை ஆதரிப்பார்கள். எந்தவித ஆதரவும், அதாவது நிபந்தனையற்ற ஆதரவு கொடுப்பாங்க. இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது பீச்சில், மெரினா பீச்சில். அது யார் முன்னெடுத்தா? மக்களாக முன்னெடுத்தாங்க, அது வெற்றி பெற்றது. அதே போல் முந்தே இந்த நெய்வேலி போராட்டம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நெய்வேலி போராட்டம் தான் விஜயகாந்தனுடைய அரசியல் வாழ்வுக்கு ஒரு அடித்தளம் போட்டது. அது முதல்ல சினிமாக்காரர்கள் அப்படி சேர்ந்து தான் அது அந்த பயணமாச்சு. அந்த போராட்டம் சினிமாக்காரர்கள் மட்டுமே அதில் தலைமை தாங்கினாங்க. அதில் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க, பெருமளவில் கலந்துக்கிட்டாங்க, போனாங்க, நெய்வேலியில் போராடினாங்க. ஆனால் நாளடைவில் அதை பார்த்தீங்கன்னா அந்த போராட்டமானது தமிழ், அதாவது விஜயகாந்தனுடைய தேமுதிக கட்சி அதில் ஆக்கிரமிச்சுக்கிச்சு. முழுமையாக அந்த போராட்டத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டது. ஈடுபடுத்தி கொண்டு மக்களுக்காக நாங்கள் வெற்றி வேலை செய்கின்றோம், மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி அந்த போராட்டத்துக்காக மிகப்பெரிய அளவில் விஜயகாந்த் பாடுபட்டார். அந்த போராட்டம் வெற்றி பெற்றது. அது அரசியல் உலகத்தில் தேமுதிகவை தனி இடத்துக்கு கொண்டு போச்சு. மற்ற யாருமே அந்த அளவுக்கு போராடலை, ஈடுபடலை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது, அது அந்த அளவுக்கு வரல. பாமக இருந்தது, இவர் அளவுக்கு வரல. ஆனால் என்னென்ன காரணமோ ஏதோ தெரியல, அந்த நெய்வேலி போராட்டத்துக்கு அவங்கவுங்கெல்லாம் ஆதரவுன்னு சொன்னாங்களே தவிர யாரும் முன்னெடுத்து நடத்தலை. அவங்க முன்னெடுத்து நடத்தினது நம்ம பாரதி ராஜா அண்டு விஜயகாந்த் இவங்க தான். அந்த பாரதி ராஜா இவங்கெல்லாம் தொட்டு கொடுத்து எடுத்த அந்த இயக்கத்தை தன்வசமாக்கிட்டாரு விஜயகாந்த். அது மிக வெற்றிக்கு, ஒரு மிகப்பெரிய வெற்றி, அவருடைய அரசியல் வெற்றிக்கு ஒரு ஆதாரமாக இருந்தது. சரி, இப்போ இதை நம்ம ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு அரிய வாய்ப்பு விஜய்க்கு, தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நல்ல வாய்ப்பு. அதாவது பரந்தூர் விமான நிலையம் இருக்கு இல்லையா, அந்த விமான நிலையத்தை அந்த ஊர் மக்கள்லாம் எதிர்க்கிறாங்க. பொதுவாக ஊர் மக்களுடைய சப்போர்ட் இல்லாமல் எந்த போராட்டமுமே எடுபடாது. அவங்க சப்போர்ட் இருந்தால் அது பெரிய அளவில் கொண்டு போகலாம். ஆகையினால அந்த சப்போர்ட்டை இவங்க பயன்படுத்திக்கிட்டா அரசியலில் ஒரு மிகப்பெரிய வழியில் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஆக விஜய் வந்து அரசியல் போராட்டத்தை, அந்த பரந்தூர் போராட்டத்தை கையில் எடுத்துக்க போறார். இதை சில பெரிய அரசியல் கட்சியினுடைய ஆலோசகர்கள் விஜய்க்கு சொல்லி, இதை நீ முன்னெடுத்து செல்லு, இதில் பின் வாங்காத, ஏன்னா இதில் மத்திய அரசாங்கம் வந்து உனக்கு ஆதரவாகத்தான் வருமே தவிர எதிர்ப்பாக வராது. காரணம், தமிழக அரசு 2 இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. அந்த செலக்ட் பண்ணி கொடுத்த இடத்துல ஒரு இடத்துல இப்போ பரந்தூர் விமான நிலையம் கட்ட போகிறதாக முடிவு பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் கட்ட போறீங்க, மத்திய அரசு கட்ட போகுது. ஆகவே அதில் வந்து அவங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இருக்க போகிறதில்ல. ஆனால் நீ கடுமையாக எதிர்த்தினால், வெஸ்ட் பெங்காலில் ஒரு போராட்டம் நடந்தது, உங்களை ஞாபகப்படுத்துகிறேன். அதாவது நானா டாட்டாவினுடைய நானோ கார் அது வந்துச்சுன்னா நானோ கார் சீக்கிரமாக ஒரு விலைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே சிந்துங்கிற ஒரு இடத்துல, மிகப்பெரிய இடத்துல அந்த நானோ தொழிற்சாலைக்கான இடத்தை ஆக்குப்பை பண்ணார். அதுக்கான அதில் அரசாங்கம் ஈடுபட்ட போது அப்போது அது கடுமையாக எதிர்த்தது தான் திரிணாமுல் காங்கிரஸ். அந்த திரிணாமுல் காங்கிரஸ் அப்போ கடுமையாக எதிர்த்ததுனால, மக்களுக்கு ஆதரவாக அந்த போராட்டம் அமைந்ததுனால, அப்போது கம்யூனிஸ்ட் கட்சியை பின்னுக்கு தள்ளிட்டு இவங்க திரிணாமுல் காங்கிரஸை ஆதரிச்சாங்க மக்கள். ஆகையினால அந்த போராட்டம் வெற்றி பெற்றது. ஆக அந்த போராட்டம் வெற்றி பெற்றதுனால நாளைக்கு அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் அந்த இது பதவி, சிஎம் பதவி கிடைச்சது அந்த அம்மாவுக்கு. அதனால் இதில் நீங்கள் கரெக்டாக அணுகணும். ஏன்னா பிஜேபி எப்படி நாளைக்கு வந்து உங்களை தான் சேரப்போகுது, உங்களை தான் ஆதரிக்க போகுது. ஆகவே இதில் வந்து எந்த தன்னுடைய பெரிய தன்னை பற்றி முன்னிலைப்படுத்தாமல் மக்களை முன்னிலைப்படுத்தி நீ போராடணும். நீ போராடணும்னா இந்த போராட்டத்தில் நீ மக்கள் மத்தியில் பதிஞ்சிருவ, ஆழ பதிஞ்சிருவ. ஆகினால் உனக்கு எந்த நேரத்துலையும் உனக்கு பின்னடைவு ஏற்படாது அப்படின்னு ஆளுங்கட்சிக்கே உரிய 2 பேர் வந்து அவங்களுக்கு ஆதரவு சொல்லியிருக்காங்களாம். எப்படி ஒரு கட்சி ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் அந்த கட்சிக்கு ஆளுங்கட்சியில இருந்து ஆள் போவாங்க அப்படிங்கிறது இது ஒரு அடையாளம். ஆனால் இது என்ன அரசியல்னு தெரியல சார், அதை பற்றி நமக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. அவர் வாங்கி அந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த சில அந்த அதிகாரிகளோ கட்சிக்காரங்களோ சேர்ந்து விஜய்க்கு உதவி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அது அரசியல் எல்லாம் நடக்கத்தான் செய்யும். அதை சந்திக்கத்தான் வேணும், வேறு வழி இல்லை. ஆனால் இப்போ விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தினா அவருக்கு நல்ல எதிர்காலம் அமையும்னு சொல்லி அகில இந்திய அளவில் பேசிக்கிறாங்க. நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.